குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் வரக்கூடிய மாசி மாதம் கும்பராசி கும்ப லக்ன அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அந்த வழிபாடை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் இந்த பதிவில் முழுமையாக விரிவாக தெளிவாக பார்த்துடலாம். இந்த மாத துவக்கத்தில் கும்பராசிக்கு இருக்கக்கூடிய கிரக அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ராசிக்குள்ளேயே சூரியனும் சனி பகவானும், ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு பகவான், ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான், ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் கேது, ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் புதன், செவ்வாய், சுக்கிரன். இந்த கிரக அமைப்புகளின் அடிப்படையில் தான் இந்த மாதமானது துவங்குது. இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, முதல்ல சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம். இது வரைக்கும் போன மாதம் ஃபுல்லாக உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்தார் சூரியன். இந்த மாதம் 1ஆம் தேதி, அதாவது மாசி 1ஆம் தேதி உங்கள் ராசிக்குள்ள சூரியன் பெயர்ச்சி ஆகிறார். இந்த மாதம் முழுக்க உங்கள் ராசிக்குள்ளேயே தான் சூரியன் இருக்க போறார். இரண்டாவதா புதன் பகவான் மாசி மாதம் 7ஆம் தேதி புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு உள்ள வரப்போறார். அதாவது மகரத்திலிருந்து கும்பராசிக்குள்ள பெயர்ச்சி ஆகிறார் புதன். புதன் அங்கே ஒரு 16 நாட்கள் இருக்கிறார். மாசி 24ஆம் தேதி வரைக்கும், அதாவது 7/3/2024 வரைக்கும் புதன் உங்கள் ராசிக்குள்ளேயே இருக்கிறார். புதன் ராசிக்குள்ளே இருக்கிறது அப்படிங்கிறது வந்து புதன் திக்பலம் அடையக்கூடிய ஒரு சூழல். ஐந்தாம் அதிபதி அஷ்டமாதிபதி ராசிக்குள்ள வரக்கூடிய ஒரு சூழல், திக்பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. இதனால என்னென்ன விஷயங்கள் பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிறத பார்க்க போறோம். மூன்றாவதா சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் மாசி மாதம் 24ஆம் தேதி வரைக்கும், அதாவது 7/3/2024 வரைக்கும் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல தான் இருக்கிறார். மாசி மாதம் 24ஆம் தேதி தான் உங்கள் ராசிக்குள்ள சுக்கிரன் பயிற்சி ஆகக்கூடிய ஒரு சூழல். அப்போது 4, 9க்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் 12ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால என்னென்ன விஷயங்கள் பாசிட்டிவாக இருக்க போகுது, என்னென்ன விஷயங்கள் நெகட்டிவாக உங்களுக்கு அமைய போகுது அப்படிங்கிற விஷயத்த விரிவாக தெளிவாக அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் இவ்வளவுதான் கிரக பயிற்சி, வேறு எந்த கிரகங்களும் பயிற்சி ஆகலை. அஸ்தமனமோ வக்ரமோ இப்படி எந்த ஒரு சம்பவமும் இல்லை. இந்த அமைப்பில் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது கோச்சார பயிற்சிகள் தானே, இதனால் என்ன சேஞ்சஸ் பெருசாக இல்லை லைஃப்பில் நடந்துடும் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நிறைய சேஞ்சஸ் உங்கள் லைஃப்பில் நடக்கும், அதில் மாற்றம் இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, என்ன காரணம் அப்படின்னா, தசாபுத்தியும் கோச்சாரமும் இணையும் போது தான் ஒரு ஜாதகருக்கு உண்டான பலனே நடக்குது. அதில் மாத கிரகங்களான சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் இவர்களுடைய நகர்வு ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. வருட கிரகங்கள்னா குரு, சனி, ராகு, கேது இவங்களை வச்சுட்டு வருட பலன் சொல்லிடலாம். மாத பலன் அப்படிங்கும்போது இந்த கிரகங்கள் முக்கியமாக மாத கிரகங்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிகளை மையப்படுத்தி தான் கும்பத்துக்கு நடக்கக்கூடிய ப்ளஸ் மைனஸ் எல்லாமே இருக்கும். அதன் அடிப்படையில் தான் அந்த பதிவு நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ஒவ்வொரு கிரகமாக சொல்லிட்டு வருவேன். அந்த ஒவ்வொரு கிரகங்களினுடைய தசாபுத்தி அந்தரங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருந்ததுன்னா நம்ம சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிப்பீங்க. அது தரக்கூடிய மாற்றங்களை உங்களால் உணர முடியும். இப்போ அந்த தசாபுத்தி அந்தரமெல்லாம் நடக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கிரகங்கள் தரக்கூடிய மாற்றங்களை உங்களால் பெரியதாக உணர முடியாது. எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஒரு ஷேரில் 50,000 லாபம் கிடைக்கிறதுக்கும் 500 ரூபாய் லாபம் கிடைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. தசாபுத்தி நடந்ததுன்னா 50,000 லாபம் கிடைக்கும். தசாபுத்தி இல்லை அப்படின்னா 500 ரூபாய் லாபம் கிடைக்கும். ரெண்டுமே லாபம்தான். ஆனால் எது நம்ம அதிகமாக நோட்டீஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் இங்கே நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. இப்போது பலனு கூட போயிடலாம். முதல்ல சூரியனுடைய பெயர்ச்சி. சூரியன் உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதி. அவர் ராசிக்குள்ளேயே வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ராசிக்குள்ள சூரியன் இருக்கும்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க, பிரிந்த கணவன் மனைவி இணைவதற்குண்டான ஒரு வேலையை செய்கிறது. உங்கள் ராசி அதிபதி என்னமோ சனி பகவான் தான். சனி பகவான் அங்கேயே பலமாக இருக்கிறாரு. சூரியனும் உங்கள் ராசிக்குள்ளே வர்றாரு அப்படிங்கும்போது ரெண்டு பேரும் பகை கிரகங்களே ரெண்டு பேரும் மறுபடியும் எப்படி ஒன்று சேருவாங்க அப்படிங்கிற கேள்விகளெல்லாம் தாண்டி அவர் 7ஆம் அதிபதி, இவர் லக்னாதிபதி. 7ஆம் அதிபதி லக்னாதிபதி தேடி போகிறார், லக்னத்தை தேடி போகிறார். கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அப்படிங்கிறது உண்டாகும். சின்ன சின்ன கசப்புகள் வந்துட்டு போகத்தான் செய்யும். அதையெல்லாம் பொருட்படுத்தாது இருக்க வேண்டிய ஒரு மாதமாக இந்த மாதம் காட்டப்படுகிறது. உங்களை தேடி உங்கள் வாழ்க்கை துணை வந்து சேருவார்கள், அதில் மாற்றம் இல்லை. உங்களுடைய மெரிட்டு, உங்களுடைய கெத்து, உங்களுடைய கௌரவம் ஒரு துளி கூட கீழே போகாது. ஏன்னா அவங்க தான் தேடி வர போகிறாங்க. உங்களுக்காக சில விஷயங்களை மாற்றிக்க போகிறாங்க. அது உங்களை புரிஞ்சுக்கிட்டு சில விஷயங்களை மாற்றிக்க போகிறாங்க. அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. முழுமையாக மாறணும்னு நினைக்க வேண்டாம். கொஞ்சம் அக்செப்ட் பண்ணி போகிறது நல்லது. கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்குவீங்க, புரிஞ்சுக்குவீங்க. அந்த மாதிரியான ஒரு கிரக சூழ்நிலையில தான் இருக்குது. இது நாள் வரைக்கும் சேர்த்து வச்ச அந்த வரட்டு கௌரவம் தவிடுபடியாக போகுது. அவங்களுக்காக கண்டிப்பாக மனசு கீழறங்கி யோசிக்கும். இரண்டாவதாக, அரசாங்க அரசியல் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கீங்க, அது உங்களுக்கு இதுவரைக்கும் சாதகமாகவே இல்லை, அது சம்பந்தமான விஷயங்கள் நிறைய அலைச்சலை பார்த்தாச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இனிமேல் அந்த அலைச்சல் இல்லை. அது உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த சூரிய பகவான் உருவாக்கி தருவார்.
சூரிய பகவான் என்ன செய்வார் அப்படின்னா, இதுதான் அப்படின்னு இதுதான் பலன் சொல்லி உரிச்சு கொடுக்க மாட்டார். இப்படி போனால் அங்கே இருக்கும், அங்கே வாங்கிக்கோ, இதுதான் பலன் இருக்கும் அப்படின்ற வழியை மட்டும் காட்டுவார். வழிகாட்டி சூரியன். அப்போது இந்த மாதிரியான சூழல் உருவாக்கி தருவார். அதை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்கிறோம். பொது ஜன மத்தியில் உங்களுக்கு உண்டான அங்கீகாரம், கௌரவம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வு நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. இல்லை அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் போயிட்டு வந்துருக்கும். கண்டிப்பாக நல்லா ரொம்ப கிராண்டாக பண்ணணும்னு நினைப்பீங்க. இந்த இடத்துக்கு உங்களுடைய கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டீங்க. நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள் செய்கிறதோ, ஒரு விசேஷங்களை கலந்துக்கிறதோ, பொது ஜன மத்தியில் உங்களுடைய கௌரவங்களை விட்டு கொடுக்க மாட்டீங்க. எக்ஸ்ட்ராவாக உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை செய்வீங்க. அதுவும் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். அதுதான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். 1000 பேர் இருந்தாலும் தனியாக தெரியக்கூடிய அமைப்புகளில் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடு அந்த மாதிரி இருக்கும். வெளியூர் வெளிமாநிலத்தில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை கட்டாயம் உணர முடியும். அப்படி ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. படிப்பு நல்லா இருக்க போகுது. படிப்பில் எந்த விதமான தொந்தரவுகளும் சொல்லலை. என்ன படித்த விஷயங்களை மறக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே பிரச்சனை. கொஞ்சம் ஞாபக மறதி இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழல்களை சொல்கிறது. சில கும்பராசி கும்பலக்ன அன்பர்களுக்கு ஒற்றை தலைவலி வருவதற்குண்டான வாய்ப்புகளும் வயிறு சம்பந்தமான தொந்தரவுகள் வருவதற்குண்டான வாய்ப்புகளையும் சொல்கிறது. இது தற்காலிகமாகவே. இன்னும் சொல்ல போனால் மாமனார் அப்படின்னு சொல்லக்கூடிய உருவாகட்டும், தந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய உருவாகட்டும், உங்கள் மீது அதிகப்படியான அக்கறையை செலுத்துவார்கள். நம்ம மேலே இருக்கக்கூடிய நல்ல எண்ணத்துல தான் இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத உணர்ந்தாலும் சில நேரங்களில் நம்மளால் எதுவுமே செய்ய முடியலையே, எல்லாமே அவங்களே சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறதே கேட்டு செய்கிற மாதிரி இருக்குது, நம்மளோட விருப்பங்களை அவங்கள மீறி நிறைவேற்றிக் கொள்ள முடியவில்லையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இந்த மாதம் உங்களுக்கு வரும். இயலிசை நாடகத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கட்டாய முன்னேற்றம். ஒரு விஷயத்தை உருவாக்கக்கூடிய அமைப்புகளை ப்ரொடக்ஷன் ஃபீல்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். தொழில் சம்பந்தமான தனிப்பட்ட திறமைகள் வெளி கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான வேலையை இந்த சூரிய பகவான் செய்வார். அதான் சொல்லிட்டேன், 100 பேர் இருந்தாலும் தனியாக தெரிவிங்க. காரணம் உங்களுடைய செயல்பாடு ரொம்ப ரொம்ப நேர்த்தியாக இருக்க போகுது. உங்களுடைய செயல்பாடு அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஊர் பொது மனிதர்கள் அல்லது தலைவர் பதவியில் இருக்கக்கூடிய நபர்கள், பொது காரியங்களில் முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு முதன்மையான நபர்கள், இவர்களுடைய பழக்க வழக்கங்கள் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும். அவர்கள் தேடி வந்து பேசுவார்கள் அப்படின்னே சொல்லணும். அவர்களுடைய அணுகுமுறையும் உங்களுக்கு விருப்பப்பட்ட ஒன்றாக இருக்கும். அவர்கள் கூட இன்னுமே சகஜமாக பழகக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த சூரிய பகவான் ஏற்படுத்தி தருவார்.
இப்போ சூரியன் ராசிக்குள்ளே வர்றது நல்லதா சார்னா கண்டிப்பாக நல்லதுங்க, அதில் மாற்றம் இல்லை. உங்களுடைய செயலுக்குண்டான உங்களுடைய திறமைக்குண்டான அங்கீகாரமும் பரிசுகளும் காம்ப்ளிமெண்ட்ரி நிறைய வர்றதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. சில நேரங்களில் கணவன் மனைவி அந்யோன்யம் ரொம்ப ரொம்ப அதிகரித்து மற்றவங்களுடைய பார்வை, கண் திருஷ்டி அப்படிங்கிறது குடும்பத்துக்குள்ளே வந்து அதன் மூலமாக சின்ன கசப்புகள் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த காலகட்டம் நம்ம தான் பெருசு, நம்மளால தான் எல்லாமே முடியும், யாரும் நம்மளை விட சிறப்பாக செயல்பட முடியாது அப்படிங்கிற ஆணவம் வரவே கூடாது. அது மட்டும்தான் இந்த மாதத்தில் உங்களுக்கு சூரியன் தரக்கூடிய நெகட்டிவ். மற்றபடி ராசிக்குள்ள சூரியன் வர்றது எல்லா விதத்திலையும் நன்மைகள் தான். தந்தையினுடைய உறவு வழி சிறு ஏமாற்றம் உங்களுக்கு நடக்கிறதுக்கு உண்டான சூழலாக சொல்லுது. தந்தை வழி உறவுகளால் சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்லிட்டு செய்கிறேன்னு சொல்லிட்டு செய்யாமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை ஒருத்தரை நம்பி தந்தை வழி உறவுகளில் ஒருத்தரை நம்பி இருந்துட்டு இருப்போம், அவர் சரியான நேரத்தில் சரியான ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் அலைக்கழிச்சிடுவார். ஸோ இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. மற்றபடி சூரியன் ராசிக்குள்ளே இருப்பது எல்லா விதத்திலையும் நன்மைகள் தான். குறைன்னு சொல்கிறது கொஞ்சம் குறைவு தான், சின்ன சின்ன மைனஸ் தான். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாம். ரெண்டாவதாக புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்கும். புதன் உங்கள் ராசிக்கு 5, 8க்கு அதிபதிங்க. அவர் வந்து ராசிக்குள்ளே வரப்போகிறார் மாசி மாதம் 7ஆம் தேதிக்கு மேலே, மாசி 24 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 18 நாட்கள் 16 நாட்கள் உங்கள் ராசிக்குள்ளேயே இருக்க போகிறார். புதன் ராசிக்குள்ளே இருந்தால் திக்பலம் அடைகிறார்னு அர்த்தம். ரொம்ப ரொம்ப கிளவராக யோசிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சில நேரங்களில் நல்ல சிந்தனை, நல்ல செயல்பாடு தேவையில்லாத மன உளைச்சலை தரக்கூடிய ஒரு அமைப்புக்குள்ளே வந்தாலும் அதையும் தாண்டி உங்களுக்கான காரியங்களை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழலில் இந்த புதன் உங்களுக்கு வந்து உட்காராரு. புதன் அங்கே மட்டும் தனிச்சு வந்து இருக்கல, கூடயே சனி பகவான் இருக்காங்க, சூரியனும் இருக்காங்க. சில நபர்களுக்கு காதல் குடும்பத்திற்குள் தெரிந்து குடும்பத்தின் சம்மந்தத்தோடு திருமணத்தில் போய் முடிவதற்குண்டான ஒரு ஆணிவேராக இந்த மாதம் இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிடலாம். உங்களுடைய விருப்பங்களை தெரிவிப்பீங்க. சில நேரங்களில் எதிர்ப்புகள் இருந்தாலும் பல நேரங்களில் அது உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய காலகட்டம். இதுவரைக்கும் நீங்கள் செய்த நல்ல செயலின் விளைவாக கிடைக்கப்பெற்ற நல்ல கருமாக்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் பார்க்கப்படுகிறது.
நிறைய கும்பராசி கும்பலக்னம் என்ன பண்ணுதுன்னா, பிளானிங் எல்லாம் பக்காவாக இருக்குங்க, அதை செயல்படுத்த முடியாமல் தவிப்பீங்க. இந்த சூரியன் சனி உடன் புதன் இணைவு உங்களுடைய பிளானிங்கை செயல்படுத்துவதற்குண்டான வேலைகளை செய்யுது. அதீத மனக்குழப்பத்திலிருந்து நல்லதொரு நிவர்த்தியை தருதுங்க. ரொம்ப புத்திசாலித்தனமாக யோசிக்க வைக்கும். இங்கே என்ன ஒரு மைனஸ் அப்படின்னா, ஓவர் புத்திசாலித்தனமாக யோசிச்சு இருக்கிறதை விட்டுறக்கூடாது. ப்ராக்டிக்கலாக என்ன இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் கொஞ்சம் பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயமும் உண்டு அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். ஏன்னா ரொம்ப ஆராய்ச்சி பண்ணக்கூடாது எந்த ஒரு விஷயத்தையுமே. ஆனால் ஆராய்ச்சி பண்ண வைக்கும் இந்த புதன். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதுமானது. எதிர்பாராத நேரங்களில் குடும்பத்தில் யாரா ஒரு நபருக்கு உடல் தொந்தரவுகளும் அதீத மருத்துவ செலவுகளும் வருவதற்குண்டான ஒரு சூழல்களை சொல்கிறது. கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். குழந்தைகளுக்கு உடல்நல தொந்தரவுகள் வருவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. குழந்தை உங்கள் மீது அதிக பிரியத்தை செலுத்துவதாக நீங்கள் நம்புவீர்கள். அதே போல் அவர்களுக்கு உடல்நல தொந்தரவுகள் வரும். குழந்தைக்கு படிப்பு அப்படிங்கிற விஷயம் நல்ல ஒரு தேர்ச்சி நிலையில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக காட்டப்படுகிறது. ஸோ இது எல்லாமே பாசிட்டிவ் தான். திட்டம், சிந்தனை, செயல் எல்லாமே ரொம்ப தீர்க்கமாக நல்லபடியாக செய்து காட்டிடுவீங்க. எல்லாமே உங்களால் பண்ண முடியும். எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ். அதே போல் கடன், பேங்க்கில் லோன் கேட்டிருக்கிறீங்க, இல்லை பேங்க் சம்மந்தம் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதோ, இந்த மாதிரி வங்கி சம்மந்தமான எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது உங்களுக்கு ஃபேவராக இருக்கிறதுக்குண்டான வழிவகைகளை அந்த புதன் செய்து கொடுப்பார். அதுக்குண்டான சாதகமான ஒரு அமைப்புகளை செய்வார். அப்போது நம்ம இந்த சம்மந்தமான விஷயங்களுக்குள்ள நம்ம சில தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி மேற்சொன்ன விஷயங்களுக்குள்ளே போகும்போது புதன் கிழமை புதனுடைய நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதி அல்லது புதனுடைய ஹோரையை பயன்படுத்தும் போது அது உங்களுக்கு 100% சக்ஸஸை கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கும். என்னதான் எண்ணம் தெளிவாக இருந்தாலும் சில நேரங்களில் சின்ன குழப்பமான மன, ஏன்னா அவர் புதன் அஷ்டமாதிபதியும் கூட, சில நேரங்களில் சில குழப்பமான மனநிலைமைக்குள்ளே வருவீங்க. அது எப்போ அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மாலை நேரங்களில், அதை அந்தி சாயக்கூடிய நேரங்களில் அந்த மாதிரியான ஒரு மனநிலைமை வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அந்த காலகட்டங்களில் மட்டும் சாயங்கால நேரம்னு சொல்லுவோம் லோக்கலில், சாயங்கால நேரம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு அமைப்பாக இருக்குது. அடுத்தது அந்த புதன் மாசி மாதம் 24ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு தனஸ்தானத்துக்கு போகிறார். ஆனால் அங்கே புதன் நீசமாகிறார். தேவையில்லாத வார்த்தைகளை உங்களுடைய பேச்சில் பயன்படுத்தக்கூடாது. உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களில் எந்த விதமான மாறுதல்களும் செய்யக்கூடாது. முதியவர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உணவு பழக்க வழக்கம் மாறுதலுக்கு உட்பட்டதாக மாறும்போது கண்டிப்பாக அது உடல் தொந்தரவுகளை ஏற்படுத்தியே தீரும். கவனம் தேவை.
அடுத்ததான் சுக்கிர பகவான் என்ன செய்கிறாரு? உங்கள் ராசிக்கு 4, 9க்கு அதிபதி 12ஆம் பாவத்தில் இந்த மாதம் ஆல்மோஸ்ட் நான் 3 வாரங்கள் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல தான் இருக்கிறார். வண்டி, வாகனம், வீடு சம்பந்தமான விஷயங்களில் எதிர்பாராத அலைச்சலும் செலவுகளும் வருவதற்குண்டான ஒரு சூழலை இந்த சுக்கிரன் தந்து விடுகிறார். தாய் வழி உறவுகள் மூலமாக செலவுகளும் அலைச்சலும் வரும். தாய்க்கு மருத்துவ செலவுகள் வருவதற்குண்டான சூழல்களையும் சொல்கிறது. புதனாலையும் மருத்துவ செலவுன்னு சொன்னோம், இங்கே தாய்க்கே மருத்துவ செலவுன்னு ஸ்ட்ராங்காகவே சொல்றோம். தாயாரனுடைய உடல்நிலையில் அக்கறை வேண்டும். படிக்கக்கூடிய நபர்கள் படிப்பெல்லாம் நல்லா படிப்பாங்க, அதிலெல்லாம் ஒன்றும் தொந்தரவு கிடையாது. ஆனால் அதை ஞாபகம் வச்சுக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது சற்று குறைந்து விடும். விளையாட்டில் ஆர்வம் போயிடும், படிக்க மாட்டாங்க. இல்லை நல்லா படிக்க சொன்னால் புக்கு ஓப்பன் பண்ணி வச்சுட்டு தூங்கிடுவாங்க. தூக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். கரெக்டாக அந்த ஏஜ் டீனேஜில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அதீத மனமாற்றங்கள் எதிர்பாலினத்தின் மீது வரும். ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கண்ட்ரோல்டாக இருங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுது. உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு அந்த ஈர்ப்பு அப்படிங்கிறது உருவாகக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. உங்களுடைய ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆரோக்கியம் கெடக்கூடாது. உணவுகளில் மாற்றங்களை செய்ய வேண்டாம். அதே போல் வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு, இன்ப சுற்றுலான்னு சொல்லுவோம் இல்லையா, வெளியில் போகிறது, ஜாலியாக டூர் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதுல மனசு ஈடுபாடு செலுத்தும். ஒரு 70-80% சுக்கிரனுடைய தசாபுத்தி நடக்கக்கூடிய நபர்களுக்கு 70-80% வெளியூர், வெளிமாநிலம், அதாவது டூரிஸ்டாக வெளியில் போயிட்டு வர்றதுக்குண்டான வாய்ப்புகளையும் அந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி தருவார். நல்ல தூக்கம், நிம்மதியான உறக்கம், நல்ல ஓய்வு, நல்ல உணவு எல்லாமே கிடைக்கும். அதிகமாக இந்த காலகட்டம் ஸ்வீட் சாப்பிட வேண்டிய ஒரு சூழல் இருக்கும், கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். தந்தை வழி உறவுகள் மூலமாகவும் அலைச்சலும் செலவுகளும் வரும். மேலதிகாரிகள் உங்களை டீஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு அதிகமான வேலை பளுவை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. வேலையில் கொஞ்சம் அலைச்சலை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாங்க மேலதிகாரிகள். அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, வாகனத்தில் அதிகமாக காசு இறக்குறாங்க. புதுசாக வாகனம் வாங்குறதுக்கு உண்டான யோகத்தையும் ஏற்படுத்தி தரும். சில நேரங்களில் பழைய வாகனத்தை புதுப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு அதிகப்படியான செலவுகளை செய்ய வேண்டிய ஒரு சூழலும் வரும். வீடு சம்மந்தமான விஷயங்கள்லையும், வீடு வெள்ளை அடிக்கிறதோ இல்லை வீடு மராமத்து பணிகள் செய்கிறதோ, வீட்டுக்கு தேவையான ஆடம்பரமான பொருட்கள், ஃப்ரிட்ஜு, மிக்சி, வாஷிங் மிஷினு, இந்த மாதிரி ஏசி, இதெல்லாம் வந்து வாங்குறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் சொல்லுது. எல்இடி டிவி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வீட்டுக்கு வந்து சேர்றதுக்குண்டான வாய்ப்பு. ஏதோ ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸ் வீட்டுக்குள்ளே வந்துடுங்க, அப்டேட்டடாக இருக்கக்கூடிய விஷயம் வந்துடும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. ஸோ இதெல்லாமே சுக்கிர பகவான் செய்யக்கூடிய விஷயம்.
மாத இறுதியில் ஏதாவது கண்டிப்பாக ஒரு பொருள் சேர்க்கை உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத சொல்லுது. அடுத்ததாக செவ்வாய் இந்த ராசிக்கு 3, 10க்கு அதிபதி 12ஆம் பாவத்தில். ஆல்ரெடி ஜென்மச்சனி போயிட்டு இருக்குது உங்களுக்கு. 10ஆம் அதிபதியும் 12ல் இருக்கக்கூடிய அமைப்பு, உச்சமாக வேற இருக்கிறார். வேலையில் சொல்லவே வேணாம், அவ்வளவு அலைச்சல், அவ்வளவு மன அழுத்தம், அவ்வளவு சங்கடங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இனிமேலும் பார்க்க போகிறீங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இனிமேலும் இருக்க போகுது. ஆனால் அதையெல்லாம் கொஞ்சம் கூட சட்டை பண்ணாமல் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு தைரியத்தை அந்த சூரிய பகவான் ராசிக்குள்ள இருக்கக்கூடிய சூரிய பகவான் தந்துக்கிட்டே இருப்பார். இழந்த கௌரவத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு சூழலை அந்த சூரியன் உங்களுக்கு தந்தே தீர்வார். இதில் மாற்றம் இல்லை. இரண்டாவதா 3ஆம் அதிபதி 12ல். இது நல்ல விஷயமா சார்னா, எடுக்கக்கூடிய முயற்சிகள் அதிகப்படியான தோல்விகளுக்கு பின்பு இறுதியில் சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது. முயற்சி எடுக்காமல் இருக்கிறது தவறு. எடுங்க, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஃபெயிலியர் ஆகும், மூணாவது தடவை கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. ஒரே டைமில் விட்டுற வேணாம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. இந்த மாதத்தில் மட்டும்தான், அவ்வளோதான். ஸோ இப்போ நிறைய பாசிட்டிவ் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ்களும் இருக்குது. பாசிட்டிவை இன்னும் அதிகப்படுத்திக்கிறதுக்கும் நெகட்டிவை குறைச்சிக்கிறதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி கோவில்களுக்கு சென்று லக்ஷ்மி வழிபாடு செய்வது நல்லது. மாத துவக்கத்திலையும் நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கும் இந்த வழிபாடை செய்துட்டு வரலாம். 2 நெய் தீபம் போட்டு மகாலட்சுமிக்கு மல்லிகைப்பூ அல்லது இனிப்பு பதார்த்தங்களை மகாலட்சுமிக்கு படைத்து வழிபாடு செய்துட்டு வர கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை தந்தே தீரும். மேலும் கும்பராசி கும்பலக்ன நண்பர்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.